அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் நம்முடைய சங்கத்திலே வாராந்திர நிகழ்வை செம்மையாக நடாத்தி கொண்டிருக்கின்ற சங்கத்தினுடைய அமைச்சர் அவர்களே, துணை அமைச்சர் பெருமக்களே, நிர்வாகிகளே, இன்றைய பொழிவாளருடைய உரையை கேட்பதற்காக வருகை தந்துள்ள சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கம் தமிழகத்திலேயே எல்லா தமிழ்ச்சங்கங்களுக்கும் ஒரு முன் மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகை ஆகாது என்று கருதுகின்றேன். எனக்கு தெரியவில்லை, இங்கே வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் தான் அதற்கு பதிலளிக்க வேண்டும். வாரம் தவறாமல் வாரத்திற்கு இரண்டு நாள்கள் நிகழ்ச்சி நடப்பது நம்முடைய திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கமாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று நான் கருதுகின்றேன். வேறு எங்கும் இதுபோல் நடப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதேபோல் மற்றொன்று, இது போன்ற ஒரு அரங்க அமைப்பு இருக்கிறதா என்பதும் எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை இருக்கலாம். அப்படி நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய திருக்கரத்தால் தொடங்கப்பட்ட நம்முடைய திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தினுடைய வாராந்திர நிகழ்விலே இன்றைய தினம் நம்முடைய தமிழ் மாமணி முனைவர் சு. செயலாபதி ஐயா அவர்கள் பாவேந்தரின் படைப்புகளில் பாவேந்தர் என்ற தலைப்பிலே உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதற்காக ஒரு பெரும் வாய்ப்பினை நம்முடைய சங்கத்தினுடைய அமைச்சர் அன்பு சகோதரர் அவர்கள் எனக்கு வழங்கி இருக்கிறார்கள். நான் பாவேந்தர் என்று சொன்ன உடனே பாவேந்தரையும் பாரதியையும் நம்மால் பிரித்து பார்க்க முடியாது. இரண்டு கண்கள் போன்றவர்கள். தமிழ் உலகிற்கு, தமிழ் கவிதை உலகிற்கு இருவருமே இரண்டு கண்கள் போன்றவர்கள். நம்முடைய புரட்சி கவிஞர் பாவேந்தர் அவர்கள் மகாகவி பாரதி மேல் எவ்வளவு காதல் கொண்டிருந்தார் என்பதை நமக்கு நன்றாக தெரியும். பாவேந்தரின் படைப்புகளில் பாவேந்தர் என்ற தலைப்பிலே இன்றைக்கு உரையாற்றுவதற்காக நம்முடைய ஐயா செயலாபதி ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை பொறுத்தவரை அவர் மிக மிக எளிமையானவர் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.
ஒரு சிலரை தான் இதுபோல் பார்க்க முடியும். எனக்கு தெரிந்து அவர்கள் வேகப்பட்டோ கோபப்பட்டோ நான் பழகிய காலத்தில் பார்த்ததில்லை. இவ்வளவு பொறுமையாக ஒருவர் இருக்க முடியுமா? அதுவும் தமிழ் படித்தவர்கள். ஏனென்றால் தமிழ் படித்தவர்களுக்கு கொஞ்சம் அதிகம் கோபம் வரும் என்பதே தெரியும். தந்தை பெரியார் சொல்லுவார், இரண்டு புலவர்கள் ஒன்றாக இருந்தால் அங்கே ஒரு கா போலீஸ் ஸ்டேஷனை ஓபன் பண்ணுன்பார், ஒரு காவல் நிலையத்தை அமைக்க வேண்டும் என்று சொல்வார். ஆனால் எல்லா கருத்துக்கும் அவர்கள் உடன்படுவார்கள். நம்முடைய திருச்சிராப்பள்ளி தந்தை பெரியார் ஈவேரா கல்லூரியிலே தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி, அதே கல்லூரியிலே தமிழ்துறை தலைவராக பணியாற்றி மிக அருமையான தன்னுடைய பணியை ஒரு முத்திரை பதிக்கின்ற அளவிலே வழங்கிவிட்டு வந்தவர் நம்முடைய ஐயா செயலாபதி அவர்கள். அது மட்டுமல்லாமல் பாவேந்தர் மீது அவர் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருக்கிறார் என்பதற்கு நன்றாகவே தெரியும். ஐயா அவர்களுடைய மகனுக்கே பாரதி என்றுதான் பெயர் வைத்திருக்கிறார்கள். அவருடைய இல்லத்திற்கே பாவேந்தர் இல்லம் என்றுதான் பெயர். நம்முடைய திருச்சி மாவட்டம் அல்ல, தமிழகமே மகிழ்கின்ற அளவிற்கு நம்முடைய ஐயா குரல்மொழி அவர்களுடைய துணை கொண்டு புரட்சி பாவேந்தர் பேரவை என்கின்ற ஒரு அமைப்பை சமீபத்திலே தொடங்கி அதை செம்மையாக தொடர்ந்து நடாத்தி கொண்டு வருகிறார்கள். இவ்வளவு சிறப்புமிக்க ஐயா அவர்கள் பாவேந்தர், பாவேந்தரின் படைப்புகளில் பாவேந்தர் என்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார்கள். தமிழரின் உயிர் நிகர் தமிழ் நிலை தாழ்ந்ததால் இமை தரவாமல் இருந்த நிலையில் தமிழகம் தமிழுக்கு தகும் தகவலிக்கும் உயர்வை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான். பைந்தமிழ் தேர்ப்பாகன், செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை குவிக்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கோ, சிந்தனை ஊற்றாம் கதையின் புதையல், திறம்பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன், இந்நாட்டிற் படரும் சாதி படைக்கு மருந்தவன், மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பவன், அயலார் பகைக்கு அணையா விளக்கவன், என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் பாரதியால் தமிழ் தகுதி பெற்றதும் எவ்வாறு என்பதை எடுத்துரைப்பேன் என பாவேந்தர் பாரதிக்கு ஒரு அழகான கவிதை தந்திருக்கிறார். தன்னுடைய குருநாதருக்கு தந்த பாவேந்தரா தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய பாடல்களிலே சொல்லாமல் செல்வார். இன்றைக்கு ஐயா அவர்கள் சொல்ல போகின்ற அந்த பாவேந்தரின் படைப்புகளில் பாவேந்தர் என்கின்ற இந்த செய்தி அவர் வாயிலாகவே அவருடைய வாழ்க்கை வரலாற்று சுவைகளை நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். எங்கள் குடும்பத்திற்கும் பாரதி பாவேந்தர் இருவருடைய மேல் மிகுந்த காதல். என்னுடைய தந்தையார் பாரதி என்றால் மிகுந்த அன்புடையவராக இருந்தார். என்னுடைய சிறிய தந்தையார் திருச்சிராப்பள்ளி உருமு தனலட்சுமி கல்லூரியிலே தமிழ்துறை தலைவராக பணி நிறைவு பெற்ற முனைவர் சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள் என்னுடைய சிறிய தந்தையார். அவர்கள் பாவேந்தர் என்றால் உயிராக இருப்பார்கள். திருவரங்கத்திலே செண்பக தமிழரங்கு தொடங்கப்பட்ட பொழுது நம்முடைய முனைவர் ரா நா ராசகோபாலன் அவர்களை கொண்டும் முனைவர் தாவே வீராசாமி அவர்களை கொண்டும் ஓராண்டு பாவேந்தர் தொடர் சொற்பொழிவை செய்ய வைத்தவர் என்னுடைய சிறிய தந்தையார் முனைவர் சண்முக சுந்தரம் அவர்கள். இதோ இங்கே வருகின்றிருக்கிற எங்களுடைய ஐயா கண்ணன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். என் சிறிய தந்தையாரோடு நெருங்கி பழகியவர்கள் அவர்கள். அதே போல எங்களுடைய அண்ணன் கேசவன் அண்ணன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே பாவேந்தரை நமக்கு ஒரு அற்புதமான படப்பதிவாக இன்றைக்கு பதிவு செய்வதற்காக நம்முடைய ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தந்தையார் இருக்கின்ற பொழுது சிறுகாப்பியத்தை தொடர் சொற்பொழிவாக சொல்ல சொல்லி ஐயா அவர்களுக்கு சிறுகாப்பிய செம்மணி என்ற விருதினை என்னுடைய தந்தையார் வழங்கினார். என்னுடைய தந்தையார் மறைவுக்கு பிறகு எங்கள் அரங்கின் சார்பாக அவருக்கு தமிழ் மாமணி என்கின்ற விருதினை நாங்கள் வழங்கி பெருமை கொண்டோம். இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பேராக எண்ணி நம்முடைய திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கம் நூற்றாண்டை நோக்கி கடந்து கொண்டிருக்கிறது. திருவரங்கம் ராசவேலர் செண்பக தமிழரங்கம் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை நோக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளைய தினம் இதே மன்றத்திலே நாளை மாலை அரங்கினுடைய முப்பத்தி மூன்றாவது ஆண்டு பெருவிழாவை இந்த மன்றத்திலே எடுப்பதற்கு எங்களுக்கு இசைவு தந்திருக்கிறார் எங்களுடைய அமைச்சர் அவர்கள். இரண்டு பெருமக்களுக்கு விருது வழங்குகின்ற வாழ்த்து எங்கள் அமைச்சர் அவர்கள் பேச இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் ஐயா அவர்களுடைய பேச்சை முழுமையாக கேட்டு பாவேந்தராகவே நம் நம் பகுதியிலே பாவேந்தராகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எங்கள் குரல்மொழி ஐயா அவர்களும் எங்களுடைய ஐயா செயலாவதி ஐயா அவர்களும் இன்றைய தினம் பாவேந்தரின் படைப்புகளில் பாவேந்தர் என்கின்ற ஒரு அருமையான வாழ்க்கை வரலாற்றை ஒரு படப்பதிவாக வழங்க வருகை தந்துள்ள ஐயா அவர்களை சங்கத்தின் சார்பாக உங்களது சார்பாக வருக வருக என வரவேற்று ஐயா அவர்களுடைய உரையை கேட்பதற்காக வருகை தந்துள்ள உங்களையும் வருக வருக என வரவேற்று நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.